ஆண்டவராகவே இயேசு கிறிஸ்துவின் உலையுற பெற்ற ஒரு நாமத்தில் அன்பின் வாழ்த்துருக்கு இந்த காலையில் கூட சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் நான் உங்களுக்கு ஆசீர்வாதமாகி மாறுவதாக பேசுதல்லோ ஆண்டவரத்துல மாத்திரம் மன்னிப்பு கேட்டோம் என்கிற ஒரு மனநிலைமையில மன்னிப்பு கேட்க இடத்தில் கேட்டு ஒப்புறவாகி வாழ்கிற நல்ல நாட்களாகி மாறுவதாக ஒரு நல்ல சிட்டியில ஒரு பையன் வீட்டுக்கு முன்னால விளையாடி கொண்டிருந்தான் பந்தெறிந்து விளையாடி கொண்டிருந்தான் நல்ல அலங்கார விளக்குகள் போடப்பட்டிருந்த தெரு அவன் பந்தை எரிந்து விளையாடின போது இவன் எரிந்த பண்ணிலே ஒரு ஒரு தெரு விளக்கினுடைய உரை உடைந்து விட்டது பயந்து போனான் அவன் ஏற ஓடி வந்த அப்பாண்ட சொன்னான் அப்பா நான் அந்த தெரு பந்து பந்தரிஞ்சா உடஞ்சிட்டு அப்பா பரவாயில்ல சொன்னாரு அந்த தெருவிளக்கை சரி பண்ணுற ஆப்ரேட்டர் அவர் இடத்துல இருக்கிறாரு நான் கூட்டிட்டு போறேன் அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேள் நான் தான் செய்தேன் தெரியாமல் செய்தவுடன் மன்னிப்பு கேளுண்டாது அவன் அடித்தான் சரி பரவாயில்ல உண்மையை சொல்லிட்டு ஏசப்பாட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லுவார் அவன் எண்ணி இருந்தான் அவசரம் இல்லை எந்த இடத்துல தப்பு பண்ணிருக்கோமோ அந்த இடத்துல மன்னிப்பு கேட்க வேண்டும் ஆண்டகுளத்தில் கேட்பது மாத்திரம் நம் சின்ன சொந்த சகோதரிடத்தில் பேச்சு வார்த்தை இல்லை சொந்த சகோதரிடத்தில் பேச்சுவார்த்தை இல்லை காணிக்கை கொண்டு வருகிறோம் தசம்பாக கொண்டு வருகிறோம் திருப்தி அடைந்து வருகிறோம் நான் பொருத்தம் பண்ணியிருக்கிறேன் நான் காணிக்கை கொடுத்துருக்கிறேன் லட்சங்கள் கொடுத்துருக்கிறேன் கோணிகளை கொடுத்துருக்கிறேன் மன்னிப்பு கேட்கற இடத்தில் மன்னிப்பு கேட்காமல் ஒப்புரவாக வேண்டும் இடத்தில் ஒப்புரவும் இல்லாமல் வாழ்ந்தால் அது ஆண்டவருக்கு இயேசுவுக்கு கடவுளுக்கு லஞ்சம் கொடுப்பது போன்று ஐ ஆண்டவர் சொன்னார் சகோதரனு ஒரு பிரச்சனையாக நீ ஒப்புரம் வாங்கிட்டு வா காணிக்க வச்சுக்கோ ரெண்டாவது காணிக்க செலுத்து நீ வேணும் உன் காணிக்க வேணும் ஆனால் ஒப்புரம் வாங்கிட்டு வா இவ்வளோ அருமையான வார்த்தை இந்த காலை நேரத்தில் யாரையாவது மன்னிக்க தவறி விட்டீர்களா இயேசு உங்களை மன்னிக்காமல் இருந்தால் என்னைக்கும் அழிந்திருப்பீர்கள் இயேசு உங்களை மன்னிக்காமல் இருந்தால் குடிகாரராய் விபச்சாரராய் வேசிக்கலராய் மாறி இருப்பீர்கள் ஆனால் அவருடைய மன்னிப்பு தான் கல்வாரி சிலுவையில் கூட இயேசு தன்னை குத்துனவர்களை பார்த்து பிதாவே இவர்களுக்கு மன்னியும் தாங்கள் செய்கிறது என்னது என்று அறியாது இருக்கிறாள் என்று சொன்னாரே நீங்கள் மன்னிச்சிருக்கீங்களா இருந்து செல்ல சொல்லுவாங்க அசட்டு சிரிப்பு சிரிப்பாங்க இருதயத்துக்குள்ள யாரையும் பற்றி தவறாக இன்னும் மன்னித்து விடுங்க தேவனுடைய வார்த்தையை வாசிக்க கேட்கலாம் முன்பு உன் சகோதரனோட உப்புரவாகி முன்பு உன் சகோதரத்தின் உப்புரவாகி பின்பு வந்து பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து அப்படி போயிடாது மறுபடியும் வா காணிக்கை செலுத்து நீ வேணும் உன் காணிக்க வேண்டும் அதை விட மேலா ஒப்புரவாதிகள் வேண்டும் மன்னிப்பு வேண்டும் மத்தையும் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நாலு இருபத்தி நாலாம் வசனத்தில் வாசிக்கிறோம் இவ்வளவு அருமையான வார்த்தை பாத்தீங்களா இந்த மத்த ஐந்தாவது காரம் என்று சொன்னாலே முறை பிரசங்கம் எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டிய வாழ வேண்டிய நல்ல வார்த்தைகள் நல்ல லூயா யாரையும் மன்னிக்காம இருக்காதுங்க சில நேரம் சிலர்களை நேசிக்க தவறிடுவாங்க சில நேரம் சிலர்களை உபசரிக்க தவறிடுவாங்க அதை மனசுல வச்சுக்கிட்டே இருக்காதுங்க மன்னிச்சிருங்க ஆல லூயா அவர் நம்மளை மன்னிச்சாரே நான் மன்னிப்போம் அல்ல லூயா பிற குற்றங்களை மன்னிப்போம் ஆசீர்வாதமான மாதிரி ஜெபத்தில் அதுதானே கற்றுக் கொடுத்தார் மன்னிச்சு பாருங்க யோசிப்பு தன் சொந்த சகோதரர்களை மன்னித்தார் தன்னை கூடிய தூக்கி போட்டவர்கள் தன்னை விற்றவர்கள் அல்லது கொலை செய்ய நினைத்தவர்கள் அவர்களை மன்னித்தார் ஆமே நான் கர்த்தருக்கு பயப்படுகிறவன் என்று சொல்லி பழி வாங்கவில்லை நீங்க மன்னிச்சுட்டீங்கன்னா பழி வாங்குற சோகம் வராது நீங்க மன்னிச்சிட்டீங்கன்னா உதவி செய்வீங்க கத்தர் உங்களை ஆசிர்வதிப்பார் அப்படிப்பட்ட நல்ல நாட்களாய் மாறட்டும் ஜபிக்கலாமா குரலோப்பிதாவே நானும் நாங்களும் ஒப்புரவாக வேண்டிய இடத்தில் ஒப்புரவாகி மன்னிப்பு கேட்க விடத்தில் கேட்டு பரிசுத்தமாய் வாழ்ற உதவி செய்ய தேசப விரலி ஆசபது. நாळ நன்மை கிருபை பிள்ளைகளை தொடருக்கு. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளு பிதாவே. ஆமென். ஆமென். நாளை போய் சந்திக்கிறேன். அதுவரையிலும் வரையில ஆண்டோட உள்ள தாங்குதாக. God bless you. Have a nice